நீ வந்து தேவர்ரா, நாடார்ரா, கோனார்ரா, அதை விடுவேன் ஒரு தடவை. தமிழன்டா அது சொல்லி பாரு ஒரு தடவை. நீ ஒண்ணு நல்லா உள்வாங்கிக்கணும் ராஜா. நீ எந்த நாட்டுக்கு, இந்த நிலத்தை விட்டு எந்த நாட்டுக்கு போனாலும் நீ தேவர் கிடையாது. எந்த நாட்டுக்கு போனாலும் நீ நாடார் கோனார் கிடையாது. எந்த நாட்டுக்கு போனாலும் நீ பிள்ளை முதல் கிடையாது. எந்த நாட்டுக்கு போனாலும் நீ இந்து இஸ்லாம் கிறிஸ்தவன் கிடையாது. இந்த நிலத்தை விட்டு நீ எந்த நாட்டுக்கு போனாலும் நீ தமிழன். அதுதான் உன் அடையாளம். Who are you? அப்படின்னா நீ எந்த மொழியில் பதில் சொல்கிறாயின்னு பார்ப்பான். ஐ ஆம் சீமானா, சீமானா. ஆள் கருப்பா இருக்கான், ஆனா ஆங்கிலத்துல பேசுறானே, இவன் அப்பனாத்தா இங்க சோரம் மொழிக்கான் போலுங்க, அது சிக்கலாகும். பிறப்ப சந்தேகிப்பான். நான் தமிழன், என் பேர் சீமானா, தமிழன். அதுதான், அதுக்கு தான் அங்க போய் ஐ ஆம் மேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏய், நீ மனுஷன் தெரிஞ்சாண்டா கேட்கிறேன், நீ குரங்கு தெரிஞ்சா கேட்கிறேன், அவன் மனுஷன் தெரிஞ்சா நீ யாருன்னு கேட்கிறான். அங்க போய் ஐ ஆம் இந்து. ஒரு தடவை சொல்லி பாரு, அமெரிக்கால போய் ஹூவாரின்னு கேட்டா பக்கத்துல இருக்க பைத்தியக்காரத்தில் சேர்த்து விடுவான், போடா மண்டு உள்ள போயிடுறான்ட்டு. அதெல்லாம் உன் அடையாளம் அல்ல. மதம் மாறிக்கொள்ள கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. நான் ஒண்ணுதான் என் தம்பி தங்கச்சிட்ட கேட்பேன், எங்க ஆத்தால பண்றேன் நான் கேட்க தயாரா இல்லை, அவங்களுக்கு நான் அரசியலை செய்ய வரல. நான் பதற்குள் நெல்மணியை தேடி வந்தவன் அல்ல. நானே உழுது விதைச்சு அறுவடை செய்து நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்தவன் நான். நீ வந்து அவரை போய் சொல்லி என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இன்னைக்கு சொல்றா, என்னோட பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அஞ்சாவதுல படிச்சுட்டு இருக்கான். வருவான், வருவான், படிச்சு அவன் வருவான். நீ உன்னை நல்லா கவனிச்சுக்க. உன்னிடத்துல உரிமையோடும் உணர்வோடும் அண்ணன் கேட்கிறேன், நீ சாதி மதமா நிக்க போறியா, மொழி இனமா நிக்க போறியா? சாதி இனமாக நின்றா என்னை மறந்து, மொழி இனம்தான் முதன்மையானதுனா என் கூட வா. எனக்கு மதம்தான் வேண்டும் என்றால் எவனோடும் போ, அதை தாண்டிய மனிதம்தான் எனக்கு வேணும் அப்படின்னா என் கூட வா. நீ இங்க வா. நீ மனிதனை மட்டும் நேசிக்கிற கூட்டத்தில் பிறந்தவன் அல்ல, நீ உயிர்மை நேயன். டே, உலகத்துல எவன்டா சொன்னவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவன் உன்னுடைய பாட்டன் கணியன் பூங்குன்றன். சீன எந்திரிச்சான். சீன என் மொழி தெரியாதவன் பிசாசு, என் மொழி தெரியாதவன் முட்டாள், நான் அறிவற்றவன். நான் ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன். நான் அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் சைத்தான் பிசாசுன்னா. எங்க பாட்டை ராமநாதபுரத்துல அப்படியே எந்திரிச்சான் ஒருத்தன், கணியன் பூங்குன்றன். எந்திரிச்சு என்ன சொன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் உலகம் தழுவி நேச்சான். கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன் எல்லாம் உலகு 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 என்று உலகம் தழுவி நேச்சு பாடினான். உலகத்துல எவன்டா சொன்னான் பகுத்துண்டு பல் உறவுகள் ஒம்பு என்று உன் வேதம் பாடியிருக்க? நீ இது பைபிள், பகவத்கீதை, குரான் நினைச்சிட்டு இருப்ப. தமிழனுக்கு வேதம் என்பதே திருக்குறள் தான் என்பதை தமிழ் இளம் தலைமுறை தெரிந்து புரிந்து வளரணும். உனக்கு ஆகச் சிறந்த வேதம் இருக்குடா, ஆகச் சிறந்த வேதம் உனக்கு உள்ள உன்கிட்ட இருக்கிறதை விட அடுத்தவன் இருக்கிறது உயர்ந்ததுங்கிற எண்ணத்துல விழுந்துட்டாயிடா. உன் மொழியை விட உலகத்தில் சிறந்த மொழி கிடையாது, உன்னை விட உலகத்தில் அறிவாளி கிடையாது. நீ திமிரா திரிடா, நீ பயந்து நடுங்கிறானே இல்லையா தமிழன் சொன்னா? இப்ப என்னை பார்த்து எதுக்கு இவ்வளவு பேர் டென்ஷன் ஆகிக்கிறான், பயப்படுறேன்? நான் என்ன 10 ஆண்டு ஆட்சியில் இருந்துட்டேனா, இல்ல பல லட்சம் கோடி பணம் வச்சிருக்கேன்னா? ஒண்ணும் கிடையாது. பஞ்ச பராரி பை மக்கள் இந்த கூட்டத்தை பிச்சை எடுத்து தான் என் தம்பியை நடத்திருப்பாங்க. புரியுதா? இந்த மண்டையை போட்டுருக்கான் பாரு படத்தை, இது ஆளுக்கு 100 100 ரூபா போட்டிருப்பான். இதுதான் என்னுடைய நிலைமை. ஆனா என்னை பார்த்து ஏன் பயப்படணும்? இந்தியன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான், திராவிடன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். இல்லை, நாங்கள் தமிழர்கள் தான் பயந்துட்டான். ஏன் என்னை பல்லர்னா, கள்ளர்னா, நாடார்னா, செட்டியார்னா, கோனார்னா, பிள்ளைனா, முதலியார்னா, உடையார்னா, வண்ணார்னா, நாவிதர்னா ஒண்ணும் கிடையாது, தமிழன்டா. அவன் செதறிட்டான். அதுல அந்த திமிர் உனக்கு இருக்கணும். அடுத்த மொழியை கற்கிறதுல ஆர்வம் காட்டுறியே, என்னடா உன் அம்மாவோட அடுத்த எல்லாரையும் நீ அழகா தெரியுது உனக்கு. உன் தாயை விட உலகத்தில் புனிதமானவள் எவரும் கிடையாதுங்கிற திமிர் உனக்கு இருக்கணும்டா. நீ ஏன் அப்படி திரிற? குள்ளமா இருக்காரு அப்பா, முகமெல்லாம் அம்மா தழும்பு, குடிக்கிறாரு, இருக்கட்டும்டா, அவன் தான்டா நம்ம அப்பன். அடுத்த வீட்டுக்காரன் வெள்ளையா இருக்கான், கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசுறான், கொஞ்சம் உயரமா இருக்கான், அதனால அவன் அப்பன்றியாடா? அது மானங்கட்டதனம்டா. நம்ம தான் நம்ம அப்பன் என்ன இருந்தாலும் பெத்தவன் தான் அப்பனா இருக்கணும். என் அன்பு தம்பி தங்கையிலே உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கணும். தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் நம் ரத்தவனா இருக்கணும். நம் மொழி தெரியாதவன் நமக்கு இறைவனா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நம் வழி உணராதவன் நமக்கு தலைவனா இருக்க முடியாது. உன்னை அடிச்சா எனக்கு வலிக்கணும்டா, வெடிச்சு துடிச்சு தொட்டு பாவா அப்படின்னு நீ அவன் தான் தலைவன். அங்க நின்றுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை ஒருத்தன் உன்னை வந்து பார்க்கல.
எது அரசியல் கற்றுக்கொள்ளாம நீ என் பின்னாடி வந்து பயன் என்ன இருக்கு? எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன செய்யுது? நான் என்ன செய்ய போறேன்னு நீ முத தெரிஞ்சுக்க. நீ வேளாண்மையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் பிச்சை எடுக்குது. உலகத்திலே பொருளாதாரம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை தான் எந்த நாடு நம்பி நிற்கணும். நாம் கட்டமைக்க போறது தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். அது என்னென்ன தற்சார்பு பசுமை? வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதாரம். அது என்னென்ன தாய்மை பொருளாதாரம்? என் அருமை தம்பி தங்கைகளே, தாய்மை பொருளாதாரம் என்பது பெத்த தாய் குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே, மார்பில் குழந்தை வாயை வைத்து பாலை சுவைக்கும் போதே நிறைவடைந்து விடுவாள், மன நிறைவடைந்து விடுவாள். குழந்தையை பெற்ற அந்த உவகையை பெற்று விடுவாள், பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவாள். ஆனால் வாடகை தாய், இந்த சந்தை பொருளாதாரம், உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், இந்த வர்த்தக பொருளாதாரத்திலே வாடகை தாய் முறை. கருப்பை அவளுது, ஆனா குழந்தை அவளுது இல்லை. எவனுடைய கருமுட்டை எடுத்து இவ பிள்ளைய பெற்று அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவா. அவள் வாடகை, அதுக்கு கூலி. வாடகை வீடு மாதிரி, வாடகை கடை மாதிரி, வாடகை வயிறு கற்பப்பை. இதை நல்லா விளங்கணும். இந்த வாடகை தாய் பால் ஊட்டும் போது மனநிறைவு அடைய மாட்டாள். அவள் பால் ஊட்டியதற்கு கூலியை கையேந்தி வாங்குவாள் இல்லையா? அந்த காசு கையிலே போய் சேர்ந்த பிறகு அந்த காசை எப்படி மூடுவாங்க, அப்பதான் மனநிலை அடைவாள். அது வாடகை தாய் பொருளாதாரம், இது பசுமை தாய்மை பொருளாதாரம்ங்கிறது என்னது? இதுதான் தற்சார்பு. தாய் குழந்தை பால் குடிக்கும் போது மனநிறைவு அடைவது போல என்னிடத்தில் இருப்பதை வைத்து நிறைவடைவது எதுவோ அதான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். டேய், என்கிட்ட கம்பு தான் விளையுது, குடிச்சிட்டு போறேன். எனக்கிட்ட வரகு தான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கிட்ட சாமை திணை தான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கு ஆடுதான் இருக்கு, அடிச்சு சாப்பிட்டு போறேன். என்ன கிடைக்குது? வேளாண்மையை அரசு பணியாக நான் மாற்றுவேன். கவர்மெண்ட் வேலை. நீ நக்கல் அடிப்ப, நீ சிரிப்ப, நான் சாதிச்சு காட்டுவேன். சாத்தியம் இல்லாத ஒன்றை, சாத்தியமில்லாத ஒன்றை இந்த சாமானியன் seeman பேசுகிறான் என்று எண்ணி நகையாடுகிற பெருமக்களே, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவன் எவனோ அவனே புரட்சியாளன்.